ஒரு நாளும் புருவங்கள் சுளிக்காத நிலை கூட்டி உற்சாகம் தந்து காக்க. நீ தரும் குங்குமம் அகலாது ஒளி வீசி நெற்றியின் வெற்றி காக்க. என் மார்பு சந்தனம் குளிர்ந்திட பூசவே கண்ண கதப்பு காக்க. ஓங்காரி உன் ரூபம் தோன்றும் முன் தோன்றுகின்ற ஒளி கேட்க செவிகள் காக்க. உச்சி முதல் பாதம் வரை உன் காந்தாடை வந்து சுற்றியே காக்க காக்க, சுற்றியே காக்க காக்க. நாம் அனைவரும் பூஜையை செய்வதற்காக காலம் நம்மை காக்கட்டும். கருணாமூர்த்தி அனைத்தையும் நமக்கு அருள் பாலிக்கட்டும். Omsreeneenath.